Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சௌசௌ கூட்டு தான். அதுக்கு நான் வந்து சௌசௌவை தோல் சீவிட்டு க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், கொஞ்சம் தே பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் போடுங்க. ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி போடுங்க. இப்போ இதுவும் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயத்தை வதங்க விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை இதோட ஆட் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி பழத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க சவுச்சவை அதில் கொட்டிடுங்க. இப்போ சவுச்சவை நல்லா பிரட்டி விடுங்க. இதுவும் கொஞ்சம் நேரம் வெ எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கட்டும். அந்த அளவுக்கு நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ ரெண்டு வெள்ளைப்பூடை தட்டி அதோட சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடை தட்டிட்டு அதையும் நல்லா கிண்டி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ சவுச்சவ் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, தேவைக்கான உப்பு. நல்லா கிண்டி விடுங்க. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சவுச்சவ் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிரட்டினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை இதோட ஆட் பண்ணிப்போம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு கெட்டி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை தூவி விடுங்க. ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான சௌசௌ கூட்டு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.